ம் ஹாய் ஹலோ வணக்கம். பாருங்க பாருங்க Dev Lifestyle Tamil பாருங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா நவராத்திரியோட டே ஒன்னோட பூஜையை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஏன்னா வந்து வருஷம் முழுசும் நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்க பத்து நாள் வந்து இந்த நவராத்திரி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முதல் நாள் நம்ம வந்து Maheshwari அம்மனுக்கு பூஜை பண்ணோம். Maheshwari அம்பாளுக்கு வந்து மல்லிகை பூ போட்டு பூஜை பண்ணோம். நான் வாங்கிட்டு வந்த மல்லிகைப்பூ வந்து எல்லாத்தையுமே கட்ட சொன்னேன். கொஞ்சம் உதிரி வைப்பாங்கன்னு நினைச்சேன், நான் மறந்து எல்லாம் கட்டிட்டாங்க. அதனால வந்து வாடாமல்லி போட்டு அர்ச்சனை பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து இப்போதைக்கு அதான் கொஞ்சம் நிறையா இருந்துச்சு, அதனால அதை போட்டு அர்ச்சனை பண்ணியிருக்கேன். இங்க பாத்தீங்கன்னா நம்ம கலச அம்மன் இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் இயர் என்னோட இது வந்து என்னோட பத்தாவது வருஷ குழு. இதுல பாத்தீங்கன்னா மொத முறையா வந்து இந்த வருஷம் கலசம் அம்மனை வந்து ஏலை பண்ணியிருக்கேன்.
வந்து சாரி ப்ரீ ப்ளீட்டிங்லாம் வந்து எனக்கு வரலட்சுமி நோம்புக்கு நான் பண்ணது வந்து கொஞ்சம் கசங்குன மாதிரி எனக்கு இருந்துச்சு. அதனால ஒழுங்காக ப்ரீ ப்ளீட்டிங் எல்லாம் பார்த்து வந்து ஒழுங்காக பண்ணி வச்சிருக்கேன். நான் மாலை வந்து ஒம்பது நாள் போடுற இது இல்லை, ஏன்னா கலசம் எனக்கு சாஞ்சிருமோன்னு ஒரு பயம். அதனால வந்து பிளாஸ்டிக் மாலை போட்டிருக்கேன். ஆனால் டெய்லியும் பூ மட்டும் நல்ல பூவாக போட்டுப்பேன். இப்போ இன்னைக்கு வந்து முல்லைப்பூ போட்டிருக்கேன். நாளைக்கு வந்து மாற்றிடுவேன். முல்லைப்பூ போட்டு தாமரை வச்சிருக்கேன். மேலே வந்து அகிலாண்டவல்லி அம்மனுக்கு இன்னைக்கு ஆக்சுவலி ட்ரெஸ் கோட் வந்து எல்லோ கலர் தான். வந்து நான் வந்து இன்னைக்கு போடல, வந்து கொஞ்சம் பூஜையை ஒர்க் பண்ணனால மறந்துட்டேன். அதனால வந்து போடல. ஆனால் என் ஸ்வீட் ஹார்ட்டுக்கு எல்லோ கலர் தான் கட்டி இன்னைக்கு Maheshwari அலங்காரம் தான் நான் இன்னைக்கு பண்ணியிருக்கேன். இதுவும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கலசத்துக்கு கட்டுற மாதிரி சாரி ப்ரீ ப்ளீட் பண்ணி நான் வந்து கட்டியிருக்கேன். இன்னைக்கு வந்து ஒரு கையில வந்து மான், இன்னொரு கையில வந்து எனக்கு வந்து இந்த பாசம் மாதிரி இது அங்குசம் மாதிரி இருந்துச்சு. அதனால வச்சிருக்கேன். எனக்கு கரெக்டானு தெரியல, ஏன்னா மானும் மழுவும்பாங்க, மான் மழுவும் இது. ஆனா எனக்கு ஒழுங்கா தெரியல. அதனால எனக்கு தெரிஞ்சவரையிலும் வச்சிருக்கேன். நல்லா பத்மாசனத்துல உட்காந்து உங்களுக்கு தெரியும் இந்த மாடு கொஞ்சம் காமெடியா தான் வச்சிருக்கேன், ஒழுங்கா வைக்கல. நெக்ஸ்ட் இயர் வந்து முப்பெரும் தேவியருக்கு முப்பெரும் தேவியர் வேற இடத்துல செட் பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் எனக்கு மனசு இல்லை. அதனால வந்து இங்கே முன்னாடியே வந்து போ படிக்கு முன்னாடியே வச்சுட்டேன். ஆனால் பின்னாடியே ஒரு முப்பெரும் தேவியர் இருக்காங்க. அதெல்லாம் நான் இப்போ உங்களுக்கு காட்ட மாட்டேன். வந்து நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோ வரப்போகுது. அந்த வீடியோவில் நான் மிச்சம் எல்லாம் காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சிருக்கேன். சிலையும் இருக்குது. அதனால மஞ்சள் தான் வந்து எனக்கு இது பண்ணுன்றனா மஞ்சள் பிடிச்சி வச்சுட்டு எங்கள் குலதெய்வ அம்மன் வீடியோ நிறைய வீடியோஸ் வந்து இவங்க கோயிலை பற்றி போட்டிருப்பேன். திருப்பூர் முத்தனம்பாளையம் அங்காளம்மன் கோவில் வீடியோஸ் நம்ம சேனலில் நிறையா இருக்குது. எனக்கு அது வழியாக வந்து கிடச்ச ஒருத்தர் இருக்காங்க. அவங்க பேர் நான் சொல்ல விரும்பல. ஆனால் எனக்கு வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டாக அவங்க கோயம்புத்தூரில் கோயில் வச்சுருக்காங்க. அவங்க அவங்க வந்து கூட வந்து அம்பாள் கொடுத்த சொத்தாக வந்து நான் நினைக்கிறேன். இவங்கள வந்து காலையில் குங்கும அர்ச்சனை பண்ணும்போது மேலே தான் வச்சுருந்தேன். ஆனால் இப்போ குத்து விளக்கெல்லாம் ஏற்றுறனால இந்த கீழே சைடில் வச்சிருக்கேன். Maheshwari அம்பாள் வந்து Instagram இல் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஃபோட்டோஸ் இருக்கும். அவங்களோட இந்த லிங்க், அந்த Instagram ஓட லிங்க் நான் கீழே தரேன். சப்தமாதாவோட இமேஜஸ் எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு. நான் அவங்கள்ட்ட இருந்தா எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். இந்த ஒம்பது நாள் வந்து சப்த கன்னியரும் கூடவே லக்ஷ்மி சரஸ்வதியும் வந்து வர போறாங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா வந்து கௌமாரி அம்மன் பூஜை பண்ணணும். அவங்களுக்கு வந்து பச்சை கலர் ட்ரெஸ் போட்டு முல்லைப்பூ போட்டு அந்த அம்பாளுக்கு வந்து பூஜை பண்ணணும். அந்த பிளாக் வந்து நாளைக்கு வந்து வரப்போகுது. நாளைக்கு நான் எப்படி பண்ணேன்னு நாளைக்கு பார்த்தீங்கன்னா வந்து நவதுர்கா பூஜை பார்த்தீங்கன்னா நந்தினி அத்தை, நந்தினி ஸ்வைப்ஸில் அத்தை கொடுத்துருக்காங்க. நவதுர்கா பூஜையை பற்றி நான் கீழே உங்களுக்கு அத்தை வந்து வீடியோஸ் கொடுத்த உடனே நான் உங்களுக்கு லிங்க் தரேன். நாளைக்கு தர துர்க்கையை பற்றி அத்தை சொல்லுவாங்க.
நீங்கள் வந்து இந்த மாதிரி சப்தமாதா வச்சு பூஜை பண்ணுறீங்கன்னா வந்து நாளைக்கு வந்து கௌமாரி வச்சு பூஜை பண்ணணும். அவங்களுக்கு உகந்த மலர் பார்த்தீங்கன்னா வந்து முல்லை மலர். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கலர் பார்த்தீங்கன்னா வந்து பச்சை கலர் வந்து வைக்கணும். பிரசாதம் வந்து எனக்கு ஒழுங்கா தெரியல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து முதல் நாள் வந்து இனிப்போட ஆரம்பிக்கணுன்றனால கேசரி பச்சை கலர்ல இருக்குன்னு பார்க்காதீங்க. அந்த ஃபுட் கலர் மட்டும்தான் இருந்துச்சு. அதனால வந்து பச்சை கலர்ல வந்து வச்சிருக்கேன். இன்னைக்கு வந்து முல்லை இது மல்லிப்பூ வச்சுட்டேன். இதுதான் பார்த்தீங்கன்னா இன்னையோட பூஜை. நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோ வரப்போகுது. நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு எப்போ வரப்போகுதுன்னு எனக்கு ஒழுங்கா தெரியல. ஆனால் வந்து எப்போ வரப்போகுதுன்னு எனக்கு ஒழுங்கா தெரியல. ஆனால் வந்து வச்சிருக்க ஏழு தீமும் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஏழு தீம் வச்சிருக்கேன். அந்த ஏழு தீமையுமே நீங்கள் பார்க்க போறீங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து பார்த்துருக்கிறது ரெண்டே தீம் தான். அகிலாண்டவல்லி ஒன்று, கொலு ஒன்று, இந்த ரெண்டு தீம் தான் இப்போதைக்கு பார்த்துருக்கீங்க. மிச்சம் இன்னும் நமக்கு அஞ்சு தீம் பேலன்ஸில் இருக்கு. ஆனால் நீங்கள் ஒரு தீம் வந்து கண்டுபிடிச்சிருப்பீங்க. அது வந்து என்னன்னு நீங்கள் கமெண்டில் பண்ணுங்க. எப்படியும் இந்த வருஷம் எல்லாரும் வைக்கிற ஒரு தீம் தான். மிச்ச தீம்ஸ் எல்லாமே நம்ம பார்க்குறோம். பெரிய தீம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து இந்த வருஷம் இருக்கு. அது இல்லாமல் என்னென்ன எப்படி நான் அலங்காரம் பண்ணியிருக்கேன்ற வீடியோவை அது வந்து கூடிய விரைவில் உங்களுக்கு வரப்போகுது. நாளைக்கு இல்லைன்னா நாளான்னைக்கு வந்து அது வர வந்துடும். நாளைக்கு எல்லாரும் பூஜை பண்ணுங்க. உங்களோட கொலு இமேஜஸ் ஷேர் பண்ணணும்னு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நம்ம சேனலோட WhatsApp நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதுக்கு அனுப்புங்க. எல்லா ஃபோட்டோஸையும் நம்ம கொலாப் பண்ணி ஒரு வீடியோ போடலாம். Okay, thank you for வாட்சிங் this video. Subscribe to our channel. Bye.